செல்ல குழந்தையே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி இன்று உன் வராகி அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாய் என்பது தெரியாத விஷயம் என்று ஒன்று இருக்கின்றதா? என்னை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இருந்தாலும் உனக்கு ஒரு சிறு துளி சந்தேகம்தான். அம்மாவிற்கு ஏதோ நம்மை பற்றி தெரிந்திருக்கிறது என்று அம்மாவின் வாக்கினை கேட்டுவிட்டோம் என்று நினைத்து என் குழந்தை நீ கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் தங்க பிள்ளை, உன்னை பற்றி உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ஒன்றை உன் அம்மா நன்றாக தெரிந்து இன்றல்லவா நீ பிறக்கும் போதே அது எனக்கு தெரியும். எது உன் வாழ்க்கை, நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழப் போகின்றாய், உன்னுடைய எதிர்காலம் என்ன என்பதும் எனக்கு நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அதனை சில விஷயங்களில் மட்டும்தான் இன்று என் குழந்தை புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அது உனக்கே தெரியாத ஒரு விஷயமாகும். உனக்குள்ளே மறைத்து கிடக்கின்றது. அதை வெளியில் கொண்டு வர வேண்டிய நேரம் இப்போது வந்து விட்டதல்லவா? அதனால் தான் அம்மா உனக்கு அதை தெரிவிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது இதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெரிந்து கொள்ளவிட்டால் என்றால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தோற்று போய்விடுவாயோ என்ற பயம் உனக்குள் வந்தோ இல்லையோ, உன் அம்மா எனக்கு ஒரு பதற்றம் என்கின்ற மனநிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். செய்ய நினைக்கின்ற செயலை மன உறுதியோடு செய்ய நினைப்பு இல்லை. உனக்குள் இருக்கின்ற பயம் உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்து கொண்டிருக்கின்றது. எது எடுத்தாலும் ஒரே படபடப்பு. யார் உன்னை அமைதியாக இருக்கின்ற இந்த இடத்தில் என் தங்க பிள்ளை கூப்பிட்டால் கூட உடனே பதறி அடித்தது போல பயந்து விடுகின்றாய். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய எண்ணங்கள் எதுவுமே நேர்மறையானதாக இல்லை. எல்லாமே எதிர்மறையாக தான் சிந்திப்பாய். ஆனால் தோற்று விடுவோமோ என்கின்ற பயத்தில் நீ இப்போது இருந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு எதையுமே எதிர்கொள்கின்ற சக்தி இல்லாமல் இருந்து கொண்டிருப்பதனால் உனக்கு எதையுமே மனதிற்குள் எந்த நேரமும் ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, எதை பற்றியோ சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். இன்று நீ இங்கு தொடங்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக தான் தொடங்கியிருக்கின்றாய். வெற்றியை தொட்டுவிட்டோம் என்றுதான் நினைத்து தொடங்கியிருக்கின்றாய். ஆனால் வெற்றியில் ஒரு சிறு சறுக்கங்கள் ஏற்பட உடனே நீ மொத்தமாக சறுக்கி விழுந்து போன்று ஒரு உணர்வினை நீ உணர்ந்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எல்லா விஷயங்களையும் தேடுவது என்பது அத்தனை எளிதானதல்ல. எதை இன்று நீ இன்னும் உணர மறந்திருக்கின்றாய்? எல்லாவற்றையும் உனக்குள் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டால் இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ வெளியில் வந்து விடுவாய். அது உனக்குள்ளேயே மறைந்து கிடக்கின்றது. நீ அதை இருப்பது அறியாமல் தான் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இதை அறியாமல் ரகசியம் என்னவென்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். நன்றாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இப்படியெல்லாம் இருக்கிறதா என்று நீ வியந்து பார்க்கின்ற அளவிற்கு தான் அந்த ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ பிறக்கும் போதே உனக்கென்று எழுதி வைத்த ஒரு விதியை உன் அம்மா நான் சொல்கின்றேன், கேள். வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு முதலில் பயம் காட்டும். ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் என் பிள்ளை உடை தெரிந்துவிட்டு நீ வெற்றியினை தொடுவாய். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இந்த வெற்றியினை தொடுவதற்கு என் தங்க பிள்ளை நீ உனக்குள்ளேயே எல்லா திறமைகளையும் ஒளிந்து கிடக்கின்றது. அது என்ன தெரியுமா? யாருடைய உதவியினையும் நீ ஒருபோதும் கேட்க மாட்டாய். யார் உனக்கு உதவி செய்ய வேண்டும் முன் வந்தாலும் அதை நீ விரும்ப மாட்டாய். இப்போது நீ இருக்கின்ற மனநிலை உனக்கு நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் இருக்க போகின்றது. கிடையாது என்றால் என் பிள்ளை நீ உதவியை கேட்டு கேட்டு தோய்ந்து போயிருக்கின்றாய். சோர்ந்து போன நேரத்தில் என் பிள்ளை உனக்கு கை கொடுக்க முன் வரவில்லை. என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் என் குழந்தை எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தேர்ச்சி அடைய இப்போது போகின்றாய். இனிமேல் யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்படுவதில்லை. நீயே அடிபட்டு மிதிபட்டு எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள தேர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இனிமேல் அத்தனையும் பலம் மிகுந்ததாக இருக்க போகின்றது. என் அன்பு பிள்ளையே, நீ ஒரு முறை அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை உண்மையாகவே இருக்குமா என்று சிந்திப்பாயானால் உன் பக்கத்து வீட்டில் இருப்பவரையோ, உன் அருகில் இருப்பவரையோ, உன்னுடைய ஊரில் இருப்பவரையோ சற்று நினைத்து பார். எத்தனை பேர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. என் அன்பு பிள்ளையே, எதற்காகவும் உதவாதது போல தெரிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்போது அவர்களின் நிலைமையே என்னவென்றாக இருக்கும் என்பதை சற்று நீ பொறுமையாக சிந்தித்துப் பார். யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டார்கள் என்று இப்படியே இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இன்று வாழ்க்கையில் நல்ல நிலையை தொட்டு இருப்பார்கள். ஏனென்றால் அதற்கு அவருக்குள் இருக்கின்ற அந்த திறமைதான் காரணம். திறமைக்கு வேறு எதையும் நான் அவரிடத்திலிருந்து முக்கியமாக எடுத்துக்கொள்ள முடியாதல்லவா? அவர்களின் முக அளவையோ அவர்களை உட வலிமையோ திறமைக்கு எடுத்துக்காட்டாக சொல்ல முடியாது. எல்லாம் அவர்களின் மனமும் அறிவும் சார்ந்ததல்லவா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நாம் முதலில் அச்சரம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, தன்னம்பிக்கையோடு எவன் ஒருவன் எவருடைய உதவியும் பெறாமல் நிச்சயமாக வெற்றியை பெற முடியும், தொட்டுவிடலாம் என்று நினைக்கின்றானோ அவனால் இந்த வெற்றியை தொட முடியும். இந்த திறமை உனக்குள் இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைத்ததை அடைய போகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை. நீ ஆசைப்பட்ட இலக்கை அடைய வேண்டிய நேரம் அருகில் நெருங்கிவிட்டது. உடனே தெரியாமல் என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற ரகசியம் இதுதான். உன்னுடைய திறமை உனக்குள்ளே புகுந்து கிடக்கின்றது. அதை அந்த திறமையை வெளியே கொண்டு விட்டு விட்டால் என் பிள்ளை நீ நிச்சயமாக வெற்றி உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நீயே விரட்டி அடித்து விடுவாய். பயம் என்றால் என்ன என்பதையும் கேட்கின்றாய். கேட்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல திருப்பங்கள் எல்லாமே இந்த அம்மா நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு விடுவேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, பிடித்தவரின் வார்த்தைகளை விட செயல்களால் உணர்ந்துவிடும். அவர்கள் மனதில் நீ எங்கே இருந்து கொண்டிருக்கிறாய் என்று என் பிள்ளை யார் எப்போது எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் மனதை பொறுத்துதானே உனக்கு நிச்சயமாக புரியும், தெரியவும் வரும். எல்லோரும் வெளியில் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம். ஆனால் ஆழ் மனது என்பது ஒன்றே ஒன்றாக இருக்கின்றதல்லவா? அது என்னவென்று சொல்கின்றதோ அதை அவர்கள் செய்வார்கள். அப்போது நீ அதனை புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, நேர்மையாக இருப்பது என்பது நிச்சயமாக சவாலான விஷயம். அதிலும் வறுமையாக இருக்கும்போது அதில் நேர்மறையாக இருக்க வேண்டும் அல்லவா என்பது சவால் கிடையாது, அது ஒரு சாதனை. நீ நேர்மையையும் கடைபிடித்தால் உன்னை இந்த அம்மா கைப்பிடித்துக் கொள்வேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ இந்த ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். இது போன்ற உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு முக்கியமான காரணம் இருக்கும் வரை இது உனக்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, நண்பர்கள் முன்னிலையில் உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற நண்பர்கள் ஏராளம். முன்னிலையில் உன்னுடைய உண்மையான அன்பினை காட்டு. உன் வயதுக்கு மூத்தவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு உன் பணிவினைகளை காட்டு. எதிரி எதிரில் இருக்கிறார் என்றால் அவனுக்கும் உன்னுடைய துணிவினை நீ வெளிப்படுத்த வேண்டும். நீ எத்தனை துணிந்தவன் என்பதும் அவனுக்கு நீ புரிய வைக்க வேண்டும். அதே சமயத்தில் நீ ஒரு துரோகி உன் முன்னிலையில் நிற்கிறாள் என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அவன் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை என் தங்க பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவதற்காகத்தான் என் பிள்ளை நீ பிறந்த குழந்தை அல்லவா, ஒருபோதும் தோய்ந்து போக மாட்டாய் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் என்னெல்லாம் சொல்லி கொண்டு தரப்போகிறன்றோ அதையெல்லாம் உன் திறமைகளுக்கு கிடைக்க போகின்ற மிக பெரிய பரிசாக மட்டும்தான் இருக்க போகின்றது. உனக்குள்ளே மறைந்தும் கிடைக்கின்றது. உன்னுடைய அந்த திறமையை நீ வெளிக்கொண்டு வரப்போகின்ற நேரம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தெரியாதது உன் முன்னால் முடியாது என்று ஒருபோதும் உன்னால் எப்போதும் சொல்லிவிட முடியாது. இப்போது என் குழந்தைக்கு எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெரிந்து விட்டதால் அல்லவா, இனிமேல் என் பிள்ளை ஒரு நாளும் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிவிட மாட்டாய். அம்மாவின் ஆசீர்வாதங்களையும் அன்பையும் பெற்றிருக்கின்ற என்னுடைய அன்பு பிள்ளை, வாழ்க்கையில் உனக்கு வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் என் பிள்ளைக்கு உடைக்க மாட்டேன். நான் நிச்சயமாக உன் திறமையை வெளியில் கொண்டு வர செய்வேன் என்பதை மட்டும் உனக்கு எப்போதும் இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.